Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 36-37 வசனங்கள். அவர்கள் அங்கே உட்கார்ந்து அவரை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவர் சிரசுக்கு மேலாக வைத்தார்கள். ஆமென். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. இப்போ அவர் வந்து அந்த சிலுவையில் தொங்கி கொண்டிருக்கிறார். பாருங்க, அவர் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இந்த ரோம சேவகர்கள்லாம், ரோம போர் சேவகர்கள் அவர்கள் அங்கே உட்கார்ந்து அவரை காவல் காத்து கொண்டிருக்காங்க. ரொம்ப கவனமாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு, அதாவது இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி, அதாவது சிலுவை மரணங்கிறது ஒரு அவமான சின்னமாக இருந்தது. அது ஒரு அவமானம். இன்னும் 2 கள்ளர்கள் மத்தியில் தான் சிலுவையில் அறைஞ்சிருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப எந்த அளவுக்கு அவரை கேவலப்படுத்தணுமோ, எந்த அளவுக்கு அவரை அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி பாருங்க, இப்படி அவரை வந்து இப்படிப்பட்ட ஆக்கினை முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு இப்படி கேவலப்படுத்துங்க, வேற யாரும் இல்லை, இவங்க தான் யூதருடைய ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு அவமானப்படுத்தும் விதமாக தான் அந்த இவன் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அவரோட தலைக்கு மேலே, அந்த சிலுவையில் தலைக்கு மேலே அந்த உட்டில் வந்து அடிக்கிறாங்க. ராஜாவாகிய இவர் யூதருடைய ராஜாவாகிய இயேசு என்று எழுதி அடிக்கிறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் தாவீதின் குமாரன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்து யூதர், அவர் ஒரு யூதர். அப்போ வந்து தாவீதின் வம்சத்தில் தான் இயேசு கிறிஸ்து வந்து வந்தார். அப்போ இயேசு கிறிஸ்துக்கு அப்புறம் வேற வம்சம் இல்லை, அதோட ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ தாவீது ராஜா, அப்போ தாவீதின் குமாரன். இப்போ வந்து ஆண்டவர் வருவார், இரட்சகர் வருவார், நம்மளோட ராஜா, ராஜாதி ராஜா வந்து நம்மளை விடுவிப்பார். இந்த யூத மக்கள்லாம் நம்பினாங்க. எப்படின்னா, இந்த உலகத்தில் அந்த ஏரோதுக்கு விரோதமாக நம்ம ராஜா எழும்புவார் அப்படின்னு சொல்லி. ராஜானா எப்படி வெள்ளை குதிரையில் அப்படி ஏறி அப்படி கம்பீரமாக அப்படி வருவான்னு பார்த்தா, இவர் ஒரு கழுதையில் ஏறி பவனி வராரு. நல்ல கம்பீரமாக அப்படி இருப்பாருன்னு பார்த்தா, இவர் ஏழ்மை கோலம் எடுத்து நிறைய இடத்துல நடந்து போகிறாரு. இந்த மாதிரி சரி அதிகாரமாக பேசுவாருன்னு பார்த்தா, நீங்கள் வந்து ஒருத்தர் ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காமிங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத மற்றவங்க கொடுங்க, உங்களை யாரோ பலவந்தப்படுத்தினா நீங்கள் ஒரு மைல் தூரம் நடக்க பலவந்தப்படுத்தினா நீங்கள் 2 மைல் தூரம் போங்க, உங்கள்கிட்ட இருக்கிற அங்கி 2 இருந்துன்னா ஒருத்தங்க இல்லைன்னா நீங்கள் இருக்கிற அங்கி அதை உங்கள்கிட்ட இருக்கிறதையும் கொடுங்கன்னு சொல்லி இப்படி ராஜாக்குள்ள அந்த சுபாவங்கள் எதுவுமே இல்லாதபடி இவர் இயேசு கிறிஸ்து வராரு இந்த பூமிக்கு. அப்போ யூதர்களுக்குள்ளே ஒரு கன்ஃபியூஷன், இவங்க யூதரோட ராஜா தானா? யூதரோட ராஜானா நம்மளையெல்லாம் ரட்சிக்கிறதுக்கு அவர்கள் ரட்சிப்பதற்குனா உலக பிரகாரம் வருகிற ரட்சிப்பை தான் அவங்க பார்க்குறாங்க. இந்த ஏரோது அவர்கிட்ட இருந்து ரட்சித்து நம்ம வந்து உரிமையாக சுதந்திரமாக இது பண்ணணும்னு சொல்லி, அப்போ அந்த மாதிரி இயேசு கிறிஸ்து வரல. அப்போ இயேசு கிறிஸ்துவை ராஜாவாகவும் அவங்க ராஜாவாக நினச்சாங்க. எப்படின்னா எப்படியாவது அவர் வந்து விடுவிப்பார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்து யூத மக்களை விடுவிக்கிறதுக்காகனா அவர் வந்து உலக பிரகாரமான விடுவிப்பு அப்படி இல்லை. அவர் வந்து விடுவிக்கிறதுனா உலக பிரகார விடுவிப்பா அப்படி இதாகல. அவர் வந்து சிலுவையில் போய் மரிக்க போகிறார். அப்போ பாருங்க, ஆண்டவர் வந்து என்னடா இது வந்து இப்போ சீசர்களே அதான், இப்போ வந்து யார் பெரியவன், நீ பெரியவனா நான் பெரியவனான்னு எல்லாரும் அதாவது போட்டி போட்டுக்கிறாங்கன்னா, எப்படியும் யூதருடைய ராஜா இயேசு கிறிஸ்து எப்படியும் ராஜா பதவிக்கு வந்துட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டேஜில் நம்ம தான் இந்த பதவியில் இருக்கணும், நம்ம இந்த பதவியில் இருக்கணும், அவங்களுக்குள்ளே யார் பெரியவங்கங்கிற போட்டி இதெல்லாம் இருந்துச்சு. இன்னும் ஆண்டவரை பற்றி ஃபுல்லாகவே அவங்களால ஸ்டடி பண்ண முடியல. அப்போ பாருங்கள், யூதருடைய ராஜா இயேசு கிறிஸ்து தான். அவர் வந்து இந்த உலகத்தில் நடக்கிற அந்த இதுக்கு ராஜாவாக இல்லை, அவருடைய ராஜ்யம் இந்த பூமியில ஸ்தாபிக்கப்பட்டு ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்து அவர் ஆட்சி செய்ய போகிறார். பாருங்க, அவருக்கு வந்து என்னுடைய குடியிருப்பு இந்த இடத்துல இல்லை, அது அவரோட ராஜ்யம் வந்து இந்த பூமியில் கிடையாது. அவர் ராஜ்யம் மகிமையானது. அப்போ இந்த ஜனங்கள் வந்து அவரை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான். அப்போ யூதருடைய ராஜா அப்படின்னு எல்லாம் அவரை சொல்கிறனால அப்போ இந்த ரோம போர் சேவகர்கள் அவரை இன்சல்ட் பண்ணுறதுக்காக இந்த காரியம் செய்கிறாங்க. அந்த அவரை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தியிருக்கோம், கேவலப்படுத்தியிருக்கோம், அன்றியும் அவர் அடைந்த ஆக்கினையின் முகாந்திரத்தை காண்பிக்கும் பொருட்டு யூதருடைய ராஜாவாகிய இயேசு அப்படின்னு எழுதி அவருடைய தலையின் சிரசின் மேலே, தலைக்கு மேலே அதை வந்து அந்த வீட்டில் அடித்து வைக்கிறாங்க. பாருங்கள், இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அவர்தான் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். அவர் இந்த தேவ ராஜ்யத்தை இந்த பூமியில ஸ்தாபிப்பதற்கு வர இருக்கிறார். அவர் 1000 வருடம் ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக அவர் வந்து ஆட்சி செய்ய போகிறார். பாருங்க, அதுக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். நாம் அப்படிப்பட்ட தேவன் இயேசு கிறிஸ்து, அவர் சாதாரணமாக அந்த உலகத்தில் சும்மா ஒரு ஏரோதை இது பண்ணிட்டு போய் அங்கே உட்காரத்துக்காக ஒரு அந்த இந்த உலகத்தில் உள்ள ராஜ்யத்தை இது பண்ணுறதுக்காக அவர் வரவே இல்லை. அவருடைய இது ராஜ்யம் மனிதன் நினைப்பதற்கு அப்பாற்பட்டது. அப்போ இப்படிப்பட்ட யூதருடைய ராஜாவாகிய இயேசு இப்போது இந்த வசனத்தின் மூலம் நாம் என்ன தியானிக்கணும் என்றால், ஆண்டவர் நம் உள்ளத்திலே ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள் நாம், ராஜாதி ராஜாவின் பிள்ளைகள் நாம். நாம் அந்த பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தோடு, நாம் அதிகார அந்த தன்மையோடு தான் இந்த பூமியிலே நாம் அதை தியானித்து நாம் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், ராஜா வீட்டு பிள்ளைகள் அப்படிங்கிற உணர்வோடு நாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் வெறுதே இந்த நம்முடைய வாழ்நாட்களில் அதோட அதிகாரத்தை உணராமல் நாம் இந்த பூமியிலே ஏதோ கடமைக்கு ஆண்டவர் எந்த நோக்கத்திற்காக நம்மளை உருவாக்கினார் என்ற சிந்தையே இல்லாதபடி, நாம் இல்லாத அப்படி ஒரு திங்கிங்கே இல்லாமல் நாம் வாழாதபடி நாம் உணர்வுள்ள ஒரு இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாக வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் இந்த உணர்வோடு ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். அதை நாம் பயன்படுத்தி இந்த பூமியிலே தேவ ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு, தேவ ராஜ்யம் வருவதற்கு நாம் இந்த மனிதர்களை, இந்த சமுதாயத்தை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள நாம் அனுதினமும் ஆண்டவர் நமக்கு கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம் ஜெயமெடுப்போமாக. இவ்வேளையில் இந்த சிந்தையோடு நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நீர் சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, நீர் யூதருடைய ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. நீர் யூதர்களுக்கு ஆண்டவரே அப்பா மட்டும் ராஜா அல்ல ஆண்டவரே, முழு உலகத்திற்கு நீரே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. இந்த உலகத்திலே உள்ள மக்களுக்கு நீர் ராஜாவாக இருப்பதற்காக நீர் ஆண்டவரே வரவில்லை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். தேவராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிப்பதற்கு, அந்த தேவராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கும் போது முழு நீங்கள் 1000 வருடங்கள் ஆண்டவரே ராஜாதி ராஜாவாக கர்த்தாதி கர்த்தாவாக நீர் ஆளுகை செய்ய போகிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஹல்லேலூயா. என்றென்றைக்கு நீர் ராஜா ஆண்டவரே, நீர் கர்த்தாதி கர்த்தர் ஆண்டவரே அப்பா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா. உம்முடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை நாங்கள் அனுதினமும் பயன்படுத்தி ஆண்டவரே அப்பா பிசாசுக்கு எதிர்த்து நிற்கவும் ஆண்டவரே அப்பா சத்துருவின் சகல வல்லமையை நாங்கள் மேற்கொள்ளவும் ஆண்டவரே எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்க அதை நாங்கள் பயன்படுத்த ஆண்டவரே நாங்கள் சாதாரண மாணவர்கள் அல்ல அப்பா, விசேஷித்த பாத்திரம் என்ற உணர்வோடு ஆண்டவரே இந்த பூமியில ஜெயம் பெற்றவர்களாக ஆண்டவரே உம்மை பற்றி கொண்டு உம்முடைய வழியிலே ஆண்டவரே அப்பா நாங்கள் அனுதினமும் பின்பற்றி செல்ல அப்பா அடிமை எங்களுக்கு பலன் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறேன். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே பிப்ரவரி மாதம் 2ஆம் மாதத்தில் ஆண்டவரே 11ஆம் தேதியை காண கிருபை செய்தரே. நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. மீதியை முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு நம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord.